அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் MAWS மூலமாக வெளிவரக்கூடிய ஒவ்வொரு அறிவிப்புகளையும் நம்ம ப்ராப்பராக வீடியோ அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா MAWSல இப்போ டிப்ளமோ லெவல் போஸ்ட்டுக்கான போஸ்டிங் அந்த இது கூடிய போய்கிட்டு இருக்கு, கவுன்சிலிங் போய்கிட்டு இருக்கு. உங்கள் அனைவருக்குமே தெரியும். இந்த டிப்ளமோ லெவல் கவுன்சிலிங் பார்த்தீங்கன்னா கடந்த 21ஆம் தேதி ஆரம்பித்து 29ஆம் தேதி வரைக்கும் நடக்கும் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ இந்த இதுக்கு எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த டிப்ளமோ லெவல் கவுன்சிலிங்கில் ஃபஸ்ட்டு, அதாவது கவுன்சிலிங் ரவுண்டு 1ல் டிஐபி அப்புறம் இந்த மாதிரி பிடபிள்யூடி இந்த மாதிரி பிரிவுகளில் வேக்கண்ட் வந்து எடுக்காத மீதமுள்ள போஸ்டிங்களுக்கான கவுன்சிலிங் வந்து 24/3 வச்சிட்டாங்க. செகண்ட் ரவுண்டு கவுன்சிலிங்கு டிப்ளமோ லெவலில். ஸோ வந்து டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு பெர்சன் அப்புறம் வந்து அந்த பிரிவுகளில் வேக்கன்சியாக உள்ள வேக்கண்ட்டுக்கு கவுன்சிலிங் 2 வச்சு முடிச்சிட்டாங்க. ஓகேங்களா? இப்போ இந்த நார்மலாக போகக்கூடிய இந்த கவுன்சிலிங்கில் 29ஆம் தேதி முடியுது, நாளையோட முடியுது. இப்போ இன்னைக்கு நமக்கு நிறைய பேர் நம்ம கால் பண்ணி கேட்குறாங்க, சார் எனக்கு நாளைக்கு கவுன்சிலிங் கூப்பிட்ருக்காங்க, நான் கவுன்சிலிங் போகவா, ஏன்னா எந்த போஸ்ட்டும் இல்லையே, நான் போகவா, நான் போக தேவையில்லை அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. ஸோ காமன் ரேங்க் லிஸ்ட்டு 3651லேருந்து 4280 ரேங்க் உள்ளவங்களை நாளை கவுன்சிலிங் போக போகிறாங்க, அது கன்ஃபார்மு. இதில் யாருமே இதில் போகக்கூடிய யாருக்குமே அங்கே மேக்ஸிமம் போஸ்டிங் கிடைக்காது, எல்லா போஸ்ட்டுமே ஃபில்லப் ஆயிடுச்சு. அதுதான் வந்து உண்மை. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இது வந்து நேற்று வேக்கன்சி நிலவரம். நேற்றே நம்ம செக் பண்ணிக்கலாம். செக் பண்ணிங்கன்னா நம்ம வாட்டர் போர்டில் எதுவுமே இருக்காது, இதில் டாஸ்மேனில் எதுவுமே இருக்காது, ஓவர்சீஸ் எலக்ட்ரிக்கலில் உமனில் மட்டும் ஒன்று இருக்குது. அதே மாதிரி டிடிபியில் வந்து உமன் பிஎஸ்டிஎம்ல எஸ்சிஏ 2 இருக்குது. அப்புறம் வந்து டிஎம்ஏ வந்து ஒர்க் இன்ஸ்பெக்டரில் விடோ பிஎஸ்டிஎல் மட்டும் 127 வேக்கண்ட் இருக்குது. அப்புறம் டிடிபியில் வந்து ஒரு வேக்கண்ட் இருக்குது. அடுத்து நம்மளுடைய டிஏவில் வந்து பார்த்திங்கன்னா உமன்ஸ் பிஎஸ்டிஎம்மில் 18 வேக்கன்சி இருக்குது. அப்புறம் நம்மளுடைய டிஎம்ஏ டாஸ்மேனில் எஸ்சி எம்எம்பியில் 5 வேக்கண்ட் இருக்குது. டாஸ்மேன் ஜிசிஜியில் ஒரு வேக்கண்ட் கூட இல்லை. எஸ்சிஏ உமன் டிபிஏ உமன் பிஎஸ்டிஎம்மில் 15 வேக்கன்சி இருக்குது. டிடிவி பிளானில் ஒன்று கூட இல்லை. ஸோ எல்லா வேக்சியும் பார்த்தீங்கன்னா எல்லா வேக்கன்சியும் முக்கால்வாசி ஃபுல் ஆயிடுச்சு. இப்போ இருக்கிற வேக்கன்சி பூரா எஸ்சிஏ உமன் பிஎஸ்டிஎம் அப்புறம் டிடபிள்யூ உமன் பிஎஸ்டிஎம் மட்டும்தான் இருக்குது.
உமன் பிஎஸ்டிஎம்ல உள்ள இந்த வேக்கன்சியும் டிடபிள்யூ பிஎஸ்டிஎம்ல உள்ள வேக்கன்சியும் நம்ம பலமுறை இன்ஃபார்ம் பண்ணிட்டோம். கவுன்சிலிங் 1ல் ஃபில்லப் ஆகலைன்னா உமன் பிஎஸ்டிஎம்ல உள்ள வேக்கன்சி உமனுக்கு தான் கன்வெர்ட் ஆகும். அப்போ எஸ்சிஏ உமன் பிஎஸ்டிஎம்ல உள்ள எல்லா வேக்கன்சி இப்போ இந்த பாருங்கள், ஒர்க் இன்ஸ்பெக்டர் civil மெக்கானிக்கல் எலக்ட்ரிக்கலில் 127 வேக்கன்சி இருக்குது டிடபிள்யூ பிஎஸ்டிஎம்ல. டிடபிள்யூ பிஎஸ்டிஎம்ல உள்ள வேக்கன்சி எங்கே போகும் அப்படின்னா டிடபிள்யூக்கு தான் போகும், அப்புறம் உமனுக்கு போகும். இல்லை ஒருவேளை டைரெக்டாக உமனுக்கு அவங்க கொண்டு வரலாம். ஆனால் எதுவாக இருந்தாலும் அது ஜென்ரலுக்கு போகாது. அப்போ எஸ்சிஏ உமன் பிஎஸ்டிஎம்ல ஒரு வேக்கன்சி இருந்தால் அது எஸ்சிஏ உமனுக்கு போகும் கவுன்சிலிங் 2வில். டிடபிள்யூ உமன் பிஎஸ்டிஎம் இருந்தால் அது கவுன்சிலிங் 2வில் உமனுக்கு போகும். இது வந்து லாஜிக். இப்போ என்ன கேள்வி என்ன அப்படின்னா, சார் நாங்கள் வந்து ஜென்ஸு, நான் நாளைக்கு போயினா எனக்கு வேக்கண்ட் கிடைக்குமா சார்? நான் வந்து எஸ்சிஏ சார், நான் வந்து ஜென்ஸு, எனக்கு நான் போனால் வேலை கிடைக்குமா சார்? நான் போனால் வேலை கிடைக்காதுல்ல, நான் போகணுமா அப்படிங்கிறாங்க. ஒன்று மட்டும் ஞாபகம் வச்சுங்க, வேலை கிடைக்கிது கிடைக்கல அடுத்த பட்சம் தயவு செய்து நாளைக்கு உள்ள எல்லாருமே கவுன்சிலிங் போய் அட்டன் பண்ணுங்க. 3651வது காமன் ரேங்க் லிஸ்ட்லேருந்து 6280 காமன் ரேங்க் லிஸ்ட்டில் உள்ளவங்க தயவு செய்து வேலை கிடைச்சாலும் கிடைக்காம போனாலும் கவுன்சிலிங் அட்டன் பண்ணுங்கள். இந்த வீடியோவை பார்க்குறவங்க நீங்கள் இது வரைக்கும் நீங்கள் பிளான் பண்ணலைன்னா கூட இனிமேல் தான் நீங்கள் சென்னை போய் நீங்கள் அட்டன் பண்ணிடுங்க. ஏன் அப்படின்னா நாளைக்கு 9 மணிக்கு ஆரம்பிக்குது, 3:30க்கு தான் முடியுது. ஸோ இப்போ நீங்கள் அது பிளான் பண்ணால் கூட நீங்கள் போய் ரீச் ஆயிடலாம். ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, ஒருவேளை நீங்கள் கேட்கலாம், நான் வந்து எஸ்சிஏவாக இருக்கேன், நான் வந்து மேல் கேண்டிடேட்டு, ஆனால் அங்கே தான் பிஎஸ்டிஎம்மில் கூட உமன் தான் இருக்காங்க, அப்படியே கவுன்சிலிங் 2 வச்சாலும் மேலுக்கு கூப்பிட வாய்ப்பு இல்லைல்ல, ஸோ அதிகமாக வந்து ஃபீமேலாக போக போகிறாங்க, அப்புறம் ஏன் நான் போகணுன்னு கேட்கலாம். இப்போ என்னுடைய ஐடியா என்ன அப்படின்னா, ஒருவேளை இந்த எம்ஏடபிள்யூஎஸ்ல இன்னைக்கு போய் போஸ்ட் ஆர்டர் வாங்கின பல பேர் அந்த டிஎன்பிஎஸ்சியுடைய ஏஇ எக்ஸாம் பாஸ் ஆகி போயிட்டாங்க அப்படின்னா, அவங்க வேக்கன்சியெல்லாம் இங்கே வந்து ஃபில்லப் ஆகாமல் இருந்துச்சுன்னா, இவங்க இந்த டிபார்ட்மெண்ட் என்ன பண்ணலாம், ஏற்கனவே கவுன்சிலிங்கில் வந்து நோ வேக்கன்சின்னு போயிருப்பாங்களே, அவங்கள நாம் எடுத்து ஃபில்லப் பண்ணுவோம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா கவுன்சிலிங் போகாமல் போனவங்களுக்கெல்லாம் ஒரு மைனஸ் ஆகி போகும். சொல்ல புரியுதுங்களா? எம்ஏடபிள்யூஎஸ்ல இன்னைக்கு நடந்த டிகிரி லெவல்லையோ டிப்ளமோ லெவல்லையோ கவுன்சிலிங்கில் நடந்து கவுன்சிலிங்கில் பார்ட்டிசிபேட் பண்ணி போஸ்ட் செலக்ட் பண்ணிட்டு போனவங்களில் பெரும்பாலான பேர் டிஎன்பிஎஸ்சியுடைய ஏஇ எக்ஸாம் பாஸ் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்க கண்டிப்பாக டிஎன்பிஎஸ்சி ஏ எக்ஸாமுக்கு தான் போவாங்க. அப்படி அவங்க அங்கே போயிட்டாங்கன்னா, அவங்க இங்கே எடுத்த இந்த போஸ்டிங்கு அப்படியே வேக்கன்சியாகவே இருக்கும், யாரும் ஜாயின் பண்ண மாட்டாங்க. ஒருவேளை இந்த டிபார்ட்மெண்ட் எம்இடிஎஸ் என்ன பண்ணுறாங்க, யாரெல்லாம் போஸ்ட் ஆர்டர் வாங்கி அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கலையோ அந்த வேக்கண்ட்டை எல்லாமே ஃபில்லப் ஆகாத வேக்கன்சியாக கருத்தில் கொண்டு அந்த வேக்கன்சிக்கு எல்லாம் ரவுண்டு 3 கவுன்சிலிங் வச்சு யாரெல்லாம் கவுன்சிலிங் 2ல் வந்து நோ வேக்கன்சின்னு திரும்ப போனாங்களோ அவங்களுக்கு ஃபில்லப் பண்ணுவோம் அப்படின்னு இவங்க முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா, கவுன்சிலிங் யாரு போய் நோ வேக்கன்சி திரும்ப வந்தாங்களோ அவங்க தான் கொடுப்பாங்க. கவுன்சிலிங் போகாதவங்களுக்கு தரமாட்டாங்க. அதனால இது வந்து என்னுடைய ஒரு இது தோன்ற சொல்கிறேன் நான், இது நடக்குமான்னு தெரியாது. அதனால இந்த ஒரு காரணம் இருக்குது. அதனால கவுன்சிலிங்க்கு யாரும் தயவு செய்து போகாமல் இருக்காதீங்க. வேக்கன்சி இல்லை, எனக்கு வேக்கன்சி இல்லை, எனக்கு கிடைக்காது அப்படின்னு தயவு செய்து யாரும் போகாமல் இருக்க வேணாங்கிறது தான் என்னுடைய ஒரு பணிவான வேண்டுகோள். ஏன்னா எப்படி வேணால் மாறலாம். டிஎன்பிஎஸ்சி ஏஇ உடைய அடுத்த கவுன்சிலிங் ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா இதில் பெரும்பாலும் கண்டிப்பாக அதுலேயும் பாஸ் உங்களுக்கே தெரியும். இங்கே எக்ஸாம் இருந்தா முக்கால்வாசி பேர் அங்கேயே எழுதியிருப்பாங்க. அப்போ இங்கே பாஸ் பண்ணுறாங்கன்னா அவங்க கண்டிப்பாக அங்கேயும் பாஸ் பண்ணியிருப்பாங்க. அப்போ ரெண்டுமே இப்போ ஒரு ஆள்கிட்ட போய் நீ டிஎன்பிஎஸ்சியில் உள்ள போஸ்டிங் போவியா, நீ இங்கே உள்ள போஸ்டிங் போவியா அப்படின்னா அவர் என்ன சொல்லுவார் அப்படின்னா, மேக்ஸிமம் நான் டிஎன்பிஎஸ்சி போஸ்டிங் தான் போவேன்பார். ஏன்னா அது வந்து கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டு, இது வந்து முனிசிபாலிட்டி. ஸோ அதனால் மேக்ஸிமம் எங்கே போவாங்க, டிஎன்பிஎஸ்சி தான் போவாங்க. அப்போ டிஎன்பிஎஸ்சி போயிட்டா இந்த வேகன்சி என்ன ஆகும், இந்த வேகன்சியெல்லாம் அப்படியே ஹோல்ட் ஆயிரும். அப்போ போஸ்ட் ஆர்டர் வாங்கினவங்க எல்லாருமே ஜாயின் பண்ணுவாங்கன்னு சொல்ல முடியாது. அப்போ ஒரு 100 பேரோ, ஒரு 200 பேரோ, ஒரு 300 பேரோ, ஒரு 50 பேரோ, ஒருத்தர் கூட வச்சுக்கோங்க, ஒருத்தர் ஒரு போஸ்ட்டு கூட டிஎன்பிஎஸ்சியில் ஜாயின் பண்ணுறாரு அப்படின்னா அந்த போஸ்டிங் இங்கே என்னவா இருக்கும், வேக்கண்ட்டாக இருக்கும். அப்படி வேக்கண்ட் ஆகும்போது இவங்க எம்ஏடபிள்யூஎஸ் வந்து எந்தெந்த போஸ்டெல்லாம் வேக்கண்ட் இருக்கோ அந்தந்த போஸ்ட்டுக்கெல்லாம் நம்ம வந்து புதுசாக கால்ஃபர் பண்ணாமல் அந்த போஸ்ட்டை கேரி ஃபார்வர்ட் கொண்டு போகாமல் ஏற்கனவே கவுன்சிலிங் 2 வந்து நோ வேக்கன்சியை திரும்பி திரும்பி போனாங்க இல்லையா, நம்ம அவங்களுக்கு கொடுப்போம் அப்படின்னு முடிவு பண்ணி அவங்க ஒரு ஸ்டெப் எடுத்தாங்க அப்படின்னா நீங்கள் கவுன்சிலிங் போகாமல் அட்டன் பண்ணாமல் இருந்தீங்கன்னா அது உங்களுக்கு கிடைக்காது. அதனால இந்த வீடியோவை பார்க்குறவங்க தயவு செய்து உங்களுடைய நாளைக்கு கவுன்சிலிங் யாருக்கு இருக்கோ அந்த ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். கட்டாயமாக கவுன்சிலிங் போய் அட்டன் பண்ணுங்க, விட்டுறாதீங்க. எப்படி வேணால் கவுன்சிலிங் மாறலாம், நம்ம சொல்லவே முடியாது. நம்மளுடைய வேலை கவுன்சிலிங்கில் போய் அட்டன் பண்ணுறது. அது போஸ்டிங் கிடைக்கிது கிடைக்காம போது அடுத்த பட்சம். போஸ்டிங் கிடைச்சா கிடைக்கட்டும், கிடைக்கலைன்னா ஒரு கவுன்சிலிங்கில் எப்படி இருக்கும், ஒரு கவுன்சிலிங்னா எப்படி ஆரம்பிப்பாங்க, எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு அனுபவம் கிடைக்கும் இல்லையா, அதுக்காண்டியாவது போங்க.
லாஸ்ட்டா நான் சொன்ன ஞாபகம் வச்சுக்கங்க. எப்படி வேணா முடிவு மாறலாம். ஃபியூச்சர்ல நடக்க நடக்க அதிகமான வாய்ப்பு இருக்கு. அதனால தயவுசெய்து நாளைக்கு யாரு கவுன்சிலிங் இருக்கோ, அவங்கலாம் போகலாமா? வேணாமா? போகலாமா? வேணாமா? அப்படின்னு எனக்கு இப்போ ரீசெண்டாக சாயங்காலம், அதான் ஈவினிங் பார்த்தீங்கன்னா சாயங்காலத்தில் ஒரு 10 பேர் தான் ஃபோன் பண்ணியிருப்பாங்க. சார் நான் எஸ்சிஏ சார், நான் போகவா? எஸ்சிஏ உமனில் கூட இருக்கிறாங்க. எஸ்சிஏ உமனில் உள்ளவங்க டெஃபினட்டாக போகணும். ஏன்னா சொல்ல முடியாது. நிறைய பேர் ஃபோன் பண்ணி, சார் நான் எஸ்சிஏ உமன் சார், நான் போகலாமா? கிடைக்காது, பரவாயில்ல போயிட்டு வாங்க. சார் நான் எஸ்சிஏ மேல், பரவாயில்ல போயிட்டு வாங்க. நீங்கள் எதுவாக இருந்தாலும் தயவுசெய்து நாளைக்கு போய் கவுன்சிலிங் அட்டன் பண்ணுங்க. நீங்கள் என்ன கம்யூனிட்டியாக இருந்துட்டு போங்க, அது கவலை இல்லை. தயவுசெய்து கவுன்சிலிங்கை போய் அட்டன் பண்ணுங்க, விட்டுறாதீங்க. இது ஒரு நல்ல வாய்ப்பு. எப்படி வேணால் ஃபியூச்சரில் மாறலாம். தயவுசெய்து கவுன்சிலிங்கை அட்டன் பண்ணுங்கள். Thank you.